எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சொரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யுமென்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று மே மாதம் 1ஆம் தேதி. ஸோ உழைப்பாளிகளோட தினம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள், தொழிலாளர்கள் தினம். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து உழைச்சி இந்த ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு கொண்டாடுறோம். ஸோ சிறப்பான நாள். இந்த தொழிலாளர்கள் தினத்தில் வந்து rajanilai TV சார்பாக அவங்களுக்கும் வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நம்ம சம்பாதிக்கிறதோட நோக்கமே என்னன்னா, நம்மளோட ஃபேமிலியை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ஒரு வசதி வாய்ப்பாக வாழணும், ஒரு சொந்தமாக வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது வந்து இயல்பாக மனிதனாக பிறந்த அனைவருக்கும் உள்ள ஆசை தான். ஸோ இந்த ஆசையை நிறைவேறத்துக்கு வந்து எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதை வந்து நம்ம சீக்கிரமாக அடைய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியும். எதில் முடியும்னா நம்ம ராஜநிலை எண்கள் மூலமாக அடைய முடியும். எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம ஜாதகத்தை எப்போ பார்க்க போவோம்னா, திருமண வயதில் உள்ள ஆண் பெண்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்க போவோம், எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்காண்டி. இன்னொன்று வந்து படிக்கிற காலத்துல வந்து காலேஜ் சேர்க்கறது வந்து எந்த மாதிரி படிப்பு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் வீடு கட்டக்கூடிய நேரம், வாகனம் வாங்கக்கூடிய நேரம், அந்த மாதிரி விஷயத்துக்காண்டி, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி பார்ப்போம். அல்லது ஒரு சில செக்டார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கு, ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப குறைபாடாகவே இருக்கு, ஸோ அதுக்காண்டி வந்து ஜாதகத்தை வந்து எடுத்து பார்க்க போவாங்க. நம்ம எப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றது, முன்னேற்றம் எப்போ கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காண்டி தான் ஜாதகத்தை வந்து நம்ம பொதுவாக பார்க்க போவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலன் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 61 நாள் வந்து நம்ம இந்த பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ராசி பலன் வந்து பயன்பெற்றவங்க நிறைய பேர் வந்து WhatsAppல எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கெல்லாம் என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய உங்களோட விதியை மாத்துறதுக்கு இந்த ராஜநிலை எண்களால் 100% வந்து நிச்சயமாக முடியும். இந்த பலன்களை வந்து நீங்க தினைக்கு வந்து பாருங்க. உங்களோட ராசிக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட ராசிக்கு உண்டான நம்பர் இன்னைக்கு நீங்க எழுதிட்டு போங்க, உங்க கைமேலே ரிசல்ட். ஓகேங்களா? நம்ம ஜாதக பலன் பார்த்து அது பரிகாரம் பண்றது அது தனி செக்டர். ஓகேங்களா? அது எப்போதும் போல நீங்க ஆஸ் யூஸ்வல் நீங்க வந்து பண்றதை பண்ணிக்கலாம். அடிஷ்னலா உங்க வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் கிடைக்கிறதுக்காண்டி, ஏன்னா இன்னைக்கு வந்து உழைப்பாளர்கள் தினம் ஆச்சுங்களா, ஸோ அதனால முதல் இன்ட்ரடக்ஷனாவே இதை நான் கொடுத்துட்றேன். ஸோ நம்ம உழைக்கிற பணத்தை வந்து தக்க வச்சுக்கொள்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்னைக்கு வந்து சம்பாதிக்கிறோம், செலவு விரயம் 100 மடங்கா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் போனாலும் அதிகப்படியான மருந்து மாத்திரைக்கு செலவாகுது, இல்லை ஒரு காய்கறி வாங்க போனாலும் அதிகப்படி செலவாகுது. ஆனால் நம்ம அந்த செலவை கம்மி பண்ணணும், வருமானம் இன்க்ரீஸ் பண்ணணும், செலவை கம்மி பண்ணணும். அது முடியும்னா அந்த ராஜநிலை எண்களால் முடியும். ஓகேங்களா? அது நீங்கள் வந்து உங்கள் கையில் வந்து மணிக்கட்டுங்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம். முன்னாடி வந்து நம்ம கட்டை வரல சொல்லியிருந்தோம், அதுக்கப்புறம் சுக்கரமேட்டில் சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே வந்து பயன்படுத்தும் போது மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அழிஞ்சு போயிருது சார் சீக்கிரத்துல, எங்களுக்கெல்லாம் இப்போ காலைல குளிச்சுட்டு எழுத சொல்கிறீங்க, மதியானத்துக்குள்ளார 1 ஹவரில் அழிஞ்சு போயிருது அப்படிங்கிறாங்க. அதனால பயப்பட வேண்டியதில்லை. ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு டைம் எழுதிட்டாவே போதும், மனதார நீங்கள் மனசு எழுதினாவே போதுமானது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மணிக்கட்டில் எழுதுங்க, எப்போதுமே வந்து அழியாது உங்களுக்கு. இன்னைக்கு எழுதுனீங்கன்னா அடுத்த நாள் காலைல வரைக்கும் அப்படியே இருக்கும். ரெட் கலர் மார்க்கரில் வந்து எழுதுங்க. ஓகேங்களா? அது வந்து ரொம்ப சிறப்பானது. சரி, ஓகே. இன்றைய பஞ்சாங்கம் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2025 வியாழக்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்திதி மாலை 4:49 மணி வரை உள்ளது. பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் இரவு 7:26 மணி வரை. பின்பு திருவாதிரை நட்சத்திரம். யோகம் மதியம் அதிகண்டம் 1:03 மணி வரை. பின்பு வந்து சுகர்மம். கரணம் வந்து பத்திரை கரணம். சந்திராஷ்டம் வந்து விசாக நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டம். கிரக நிலவரம்: மேசத்தில் சூரியன் மற்றும் புதன், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்பத்தில் ராகு மற்றும் சனி பகவான், மீனத்தில் சுக்கிர பகவான். பொதுவாக இப்போ சனி பெயர்ச்சி ஆனதுலேருந்து சில பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. நம்ம பார்க்குற முறை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஸோ அது எங்கே இருந்தாலும் நமக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை, நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற எல்லாமே ராஜநிலை எண்கள் தான். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கக்கூடிய எண்கள் தான். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து 12 ராசிக்கும் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்களை பற்றி பார்ப்போம். சார் ஜோதிட குறிப்பு இன்னும் வரலையேன்னு நினைக்கிறீங்க, கடைசியாக சொல்கிறேன். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, தவிர்க்க வேண்டிய எண் 09. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 13. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 23. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, தவிர்க்க வேண்டிய எண் 70. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 47. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 67. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 59. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 96. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 83. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 76.
கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 24. புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்ன சார் பயன்படுத்த வேண்டிய எண், தவிர்க்க வேண்டிய எண் ரெண்டு சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும். பயன்படுத்த வேண்டிய எண் உங்க ராசிக்குன்னு சொன்ன எண்ணை வந்து நீங்க உங்களோட உள்ளங்கையில வந்து எழுதிட்டு வாங்க இன்னைக்கு ஒரு நாள். ஏன்னா இது ஒவ்வொரு நாளும் மாறுபடும். ஓகேங்களா? அப்போ நிரந்தரமா எங்களுக்கு இதுக்கெல்லாம் ஒரு நம்பர் உண்டுன்னா கண்டிப்பாக உண்டு. அது உங்க ஜாதக ரீதியா பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க WhatsAppல வந்து மெசேஜ் போடுங்க. உங்க ஜாதகத்துக்கு உண்டான ராஜநிலை எண் என்ன, வருமானத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் வந்தக்கூடிய வருமானத்தை தேக்கி வைக்கிறதுக்கான அமைப்பு எப்படிங்கிறதெல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து சொல்லப்படும். ஓகே, இன்றைய ஜோதிட குறிப்பு. பொதுவாக பரிகாரம் பண்றோம் பார்த்தீங்களா, அந்த பரிகாரம் பண்ணக்கூடிய இடம் எந்தெந்த இடத்துல வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் மட்டும்தான் இன்னைக்கு. பொதுவாக வந்து நீரோட்டம் உள்ள பகுதியில் வந்து பண்றது வந்து சிறப்பு. நீரோட்டம்ங்கிறது வந்து ஆறு, குளம், குட்டை, ஏரி, கிணறு, கடல், அருவி. ஸோ இந்த இடத்துல பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோசாலை. ஸோ கோசாலையில் பண்றது ரொம்ப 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 பெஸ்ட் ஆனது. ஓகேங்களா? அடுத்தது வந்து நாயன்மார்களால் பாடல் பெற்ற சிவாலயங்கள், அப்புறம் வந்து ஆழ்வார்களால் பாடல் பெற்ற இடங்கள், விஷ்ணு புண்ணியதலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய இடங்கள், ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட விஷ்ணு ஆலயங்களை வந்து பரிகாரம் பண்ணலாம். மகான்களால் பாடல் பெற்ற முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கேயும் வந்து நீங்கள் வந்து பரிகாரம் பண்றதுக்கு வந்து இடத்த வந்து தேர்ந்தெடுத்துக்கொள்ளலாம். சித்தர்கள் வாழ்ந்த இடம், சித்தர்கள் ஜீவ சமாதியான இடத்துலயும் வந்து பரிகாரம் பண்ணலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ண இடம் இருக்கும், அங்கே கூட நீங்கள் வந்து பரிகாரம் வந்து பண்ணலாம். ஆனால் பொதுவாக அங்கே வந்து அலோவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால மேக்சிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் உள்ள இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயன்பெறும்னு நினைக்கிறேன். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை பார்ப்போம்.